அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம். 54வது குறள். குறள்: பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். மீண்டும் சொல்லுகிறேன். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். அதாவது பெண்ணுக்கு பெருமையானது கற்பு ஒன்றே. சொற்பொருள்: பெண்ணின் பெண்மைக்கு பெருந்தக்க ஒருவன் தேடிய பொருள் செல்வங்களுள் இல்லாளின் கற்பை தவிர யாவுள மேம்பட்ட பொருட்கள் ஏதும் உண்டா? கற்பென்னும் கலங்காத நிலையில் உள்ள அவளது கற்பு திண்மை உண்டாக பெறின், உறுதியான கற்பு இருப்பது சிறப்பு. இதன் பொருள், ஒரு கணவன் அவன் தேடிய பொருள் செல்வங்களில் முதன்மையானது அவன் கொண்ட மனைவியின் கற்பு. கற்பு என்னும் திண்மை உறுதிப்பாட்டை பெண் கடைபிடித்து வாழ்வாள் என்றால் அதை காட்டிலும் மேலான அறம் முதலிய மூன்றற்கும் ஏதுவாயின வேறு எதுவும் இல்லை. வாழ்வில் துன்பமும் இல்லை. இதனால் கற்பு நலம் பயக்கக்கூடியது என்னும் சிறப்பை வள்ளுவரின் குறள் வழி காண முடிகிறது. ஒரு புராணக் கதை. மிகுந்த அழகும் லட்சணமும் குணமும் வாய்க்கப்பெற்ற ஒரு மங்கை ஒருத்தி இருந்தாள். இந்த பெண்ணின் தாய் தம் மகளை தன் உடன் பிறந்த தம்பிக்கு பெண்ணுக்கு முறை தாய்மாமன் என்ற முறையில் கட்டி வைத்தாள். தன் ஒரே மகளுக்கு ஆதரவாக இருக்கட்டும் என நம்பி திருமணம் செய்து வைத்தாள். ஆனால் அவனோ தன் அக்காள் மகளை மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மங்கையோ தன் மாமனே தனக்கு கணவனாக கிடைத்த சந்தோஷத்தில் இருந்தாள். திருமணமான மூன்றாம் நாளில் தன் தம்பி விலகியே இருப்பது கண்டு தாய் மிகுந்த கவலை கொண்டு நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டாள். இனி நமக்கு முழு ஆதரவு தன் கணவன்தான் என எண்ணிய அப்பெண் கணவனுக்கு பணிவிடை செய்தாள். அதை விரும்பாத அவன் ஒரு நாள் இரவு மனைவியை விட்டுவிட்டு இரவோடு இரவாக வீட்டை விட்டு வெளியேறினான். விடிந்ததும் கணவனை காணாது துடித்து போய்விட்டாள். நாளுக்கு நாள் தன் கணவன் சீக்கிரம் வீடு திரும்பி விட வேண்டும் என தினசரியும் கடவுளை வணங்கினாள்.
3 ஆண்டுகள் கழிந்தது. ஒரு நாள் திடீரென வாசலில் வந்து ஒரு குடும்பமாக கணவன் மனைவி 2 பிள்ளைகள் சகிதமாக நிற்பதைக் கண்டாள். அருகில் சென்று பார்த்ததும் அது தன் கணவன்தான் என்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள். அவன் உடனே என்னை மன்னித்து விடம்மா என்று காலில் விழுந்து விட்டான். உன்னை மனைவியாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அதனால் தான் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். நான் வேறு திருமணமும் செய்து கொண்டேன். எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். தேவையான சொத்துக்களை வைத்து நீ வாழ்ந்து கொள், நான் மனைவி பிள்ளைகளோடு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். இனிமேல் எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யார் இருக்கிறார்கள் இறைவா என, அழகும் இளமையும் எனக்கு எதற்கு இறைவா, நான் இனிமே உன்னை நினைத்தே பூஜை செய்வேன், தயவு செய்து எனக்கு பேய் போன்ற உருவத்தை கொடுத்து விடு, ஏனென்றால் என் அழகை யாரும் பார்த்து ஆசை கொள்ளக்கூடாது என இறைவனிடம் விரும்பி பேய் உருவத்தை பெற்றாள். தன் கற்பு பறிபோகாமல் இருக்க இறைவனை வாழ்நாள் முழுவதும் துதித்து இறைவனையே அடைந்தாள். கற்பு நலம் பயத்தலால் இறைவனை அடைந்தாள். திருமணம் ஆகாத கன்னிப்பெண்களும் அவளை தெய்வமாக வழிபடுகின்றனர். பெண்ணுக்கு பெருமை கற்பே என்று திருக்குறள் போதனை செய்வதை பார்க்க முடிகிறது. நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.